ஹாய் கைஸ், என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் வந்திருக்காங்க. ஸோ சாப்பாடு தயார் பண்ணிகிட்ருக்கோங்க.
சாப்பாடு செஞ்சிட்ருக்கோம்.
ம்.
பின்னெல்லாம் போட்டு அடக்கொடக்கமான பொண்ணாக இருக்கிறேன். அரிசி ஊற வைக்கிறேன் சாதத்துக்கு. நான் மீன் குழம்பு வைக்கலான்னு பார்த்தேன்.
ஆ.
பசங்கள்லாம் வந்து மீன் குழம்பு வேண்டாம், மீன் ஃப்ரை பண்ணிவிட்டு சாம்பார் வச்சுருங்க ஆண்டின்னாங்க.
ம்.
சரி ஓகே வச்சிடலாம்.
பாத்திரம் வந்து கம்மி தான். அதனால் ஒரு ஆட்டை பாத்திரம் கழுவுனா தான் அடுத்து சமையல் பண்ண முடியும்.
பருப்பு ஃபஸ்ட்டு வேக வைக்கிறாங்க, ஊற வைக்கிறாங்க. அரிசி ஊற வச்சுருக்காங்க.
வெறும் சாம்பார் ஓகே தானே?
ஆ வந்து வெங்காயம் வெட்டுறாங்க.
இவர் இங்கே பார்த்தாலே அப்படியே பெரிய பெரிய பில்டிங் தான். எனக்கு என்ன தோணுதுன்னே எனக்கே தெரியல.
ம்.
நாளைக்கு ஆட்டுக்கால் பாயா,
ம்.
அதுக்கப்புறம் தோசையா இட்லியா இல்லை சாப்பாடான்னு தெரியல. மத்தியானத்துக்கு வந்து மட்டன் செஞ்சு தரவா, நண்டு.
ம். ம். இதாங்க ஐஸ் மீன் நாங்கள் வாங்கின லூலு மால் மீன். தக்காளி எடுத்தாச்சு, வெங்காயம் எடுத்தாச்சு. அரை மணி நேரத்தில் ரெடி ஆயிரும். எடுத்து எல்லாத்தையும் போட்டுட்டு புளியை கரைச்சி ஊற்றிட்டு அவ்வளோதான், ரெடி ஆயிரும் தண்ணியில். அதுக்கப்புறம் மீன் துண்டெல்லாம் உள்ளே போட்டு
எது சாம்பார் உள்ளியா?
இந்த பருப்பு பண்ணுறது ஸோ ஈஸி. பருப்பு வந்து நல்லா ஊற வச்சுட்டு அதை அரைச்சிட்டு அதுக்கப்புறம் போட்டுறணும், அவ்வளோதான்.
அங்கே பருப்பு எதானே சாப்பிட்றீங்க, இங்கே சாம்பார்னா ஓகேன்றீங்க.
சாம்பார் வேறு, பருப்பு வேறு. அது தால், இது சாம்பார். நான் தான் வீடியோ எடுக்கிறேன்.
அரிசி கூட நல்ல அரிசி தானே கிடைக்குதுங்க.
ம் ம்
நேற்று வாங்கின கத்திரிக்காயில் நாலே நாலு கத்திரிக்காய் இருந்தது.
ம்.
எல்லாத்தையும் கழுவி வச்சுட்டாங்க. வாவ்.
வாவ், நானே பொறுமையாக கழுவி வச்சிருந்தேன்.
சாதம் வச்சுட்டேன், சாம்பார் வச்சுட்டேன்னா உங்கள் அப்பா மீன் கழுவி கொடுத்துட்டாங்கன்னா
ம். ம். இந்த மாதிரி நம்ம வீட்டில் இருந்தால் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும்ல?
கட்டலாம். புது கிச்சன் எல்லாத்துக்கும் ஒரு நேரம் வரும்.
ம்.
சரி
ம்.
மீன் அப்படியே முழுசாக வாங்கி அப்படியே வச்சாச்சு.
ம்.
தண்ணி ஊற்றி வைப்போம்.
எல்லாருக்கும்
மீன் கழுவியாச்சு. கடைசி மீன்.
மீனை நல்லா குளிப்பாட்டுறோம்.
ஆமாம், எனக்கு ரொம்ப ஃபேவரட்டான மீன் வந்து சங்கராவும் சால மீனும். ஓ, இதில் எதுக்கு போடுறீங்க?
இதில் தான் போடுற பாத்திரம் இருக்கு.
நல்லா காரமாக மசாலா என்ன, ரொம்ப காரமாக எரியணும் வாய். அது மஞ்சத்தூள் மட்டும் அத்தணுன்னு போடுறீங்க. 5 மீனும் ஃப்ரை.
அம்மா ரெண்டாக வெட்டிடலாங்க.
வெட்டிடுவோம்.
நிறைய பீஸ் வந்துடும்.
ஏன்னா எல்லாருக்கும்
இதுக்கு தான் எனக்கு கத்தி வாங்குனீங்களா?
இதுக்கு பதில் சிஸ்டரில் வெட்டினா நல்லாயிருக்கும்.
அந்த கத்தி தான் ஈஸியாக இருந்த மாதிரி இருக்குது எனக்கு.
அம்மா சிசர் யூஸ்.
இது என்ன பக்கத்து வீட்டு கிச்சனில் போய் வெட்டுறதுக்கா?
அதுதான் கரண்டி வந்து இங்க இருந்து அங்க பக்கத்து
இங்கேருந்து பக்கத்து வீட்டில் வெட்டுறதுக்கு கிச்சன்.
வீட்டுல சமைக்கிறதுக்கு, அதுக்கப்புறம் கத்தி வந்து பக்கத்து வீட்டுல சமைக்கிறதுக்கு.
திருப்பியும் ஈரமாயிடுச்சு.
என்னது இது? ஏன்? ஓ, இதுக்குதான் இந்த கத்தி.
அங்கே ஹாஸ்டலில் காரமாக இல்லைன்னு சொல்லிட்டு காரமாக வேணுமா?
ஆ. ம்.
கிலோ
இதில் என்ன வச்சுருக்க?
சாம்பார் பருப்பு வேகுது.
ஆ.
சாம்பார் தாளிச்சிடலாம். ஒரு குண்டான் தான் இருக்குது.
ம்.
அதனால் வந்து பருப்பு இதில் தான் அவிச்சேன்.
ம்.
அவிச்சிட்டு நல்லா மசிஞ்சிடுச்சு. இதுலேயே வந்து சாம்பார் வச்சிடலாம்.
ம்.
இதில் கொஞ்சம் கடுகு உளுந்து போட்டுக்கலாம். அவ்வளோதான். காஞ்ச மிளகாய் போட்டுக்கலாம். உப்பு போட்டுக்கலாம்.
நேற்று நைட்டு வந்து தோசை, கார சட்னி.
தோசை, கார சட்னி, முட்டை தோசை.
ஆமாம். இன்னைக்கு மதியமும் வெளியே போயிட்டதுனால சமைக்க முடியல. மதியம் நம்மளை எங்கேயாவது கூப்பிட்டு போகலான்னு சொல்லிட்டு
ஆ ஆ
ஃபுல்லாக மாலுக்கெலாம் கூப்பிட்டு போனான் எங்களை.
ஆ ஆமாம்.
ஆமாம். அங்கே போனால் என்ன கேம் விளாடுங்கன்னு சொன்னால், அது 1 hour 2 hour late ஆகுனோடனே நாங்கள் அப்படியே சுற்றி பார்த்துட்டு அப்படியே வந்துட்டோம். ஆனால் அவளுக்கு எங்கேயாவது எங்களை கூப்பிட்டு போகணும், எங்கேயாவது எங்களை சுத்த வைக்கணும்னு நினச்சாவா சொல்லுங்க.
வந்து ஆமாம்.
இப்போ எதுக்கு நடுவில் வந்த? எங்களுக்கு நடுவில்
மிரர் இல்ல.
மிரர் இல்லையா? அதனால் மதியம் நாங்கள் வந்து சமைக்க முடியல. செல்லினும் சாப்பிடல.
அதாவது என் மேலதான் தப்பு சொல்றாங்க. இவங்களை நான் சந்தோஷமா வச்சுக்கணும்னு நினைச்சேன் கைஸ்.
என்ன சந்தோஷங்களா? இங்கே கூட.
அவங்க ரெண்டு பேரையும் வந்து நல்லா ஜாலியா ரெண்டு பேரும் விளையாடுற மாதிரி கொடுக்கலான்னு இருந்தேன். ரெண்டு பேரும் விளையாட மாட்டேங்கிறாங்க.
ரெண்டு பேரும் விளையாட வேற போனோம்.
உனக்கு சமைச்சு கொடுத்து உன்னை சாப்பிட வைக்கிறதுக்கு தான் நான்
உனக்கு வந்து எங்களுக்கு அதுதான் சந்தோஷம். நாங்கள் விளையாடுறது எங்கனாலும் விளையாடலாமே.
கொத்தமல்லி கருவேப்பிலை
என்ன சொல்லி புரியுதா?
மஞ்சத்தூள் தாங்க வாங்கலை. நம்ம
இது மட்டும் எப்படி கிடைச்சது?
கொஞ்சோண்டு இருந்தது இல்லை. கத்திரிக்காய் போட்டுக்கலாம்.
நாங்களும் இங்கே வரலாம் வரலான்னு 4 மாதம் ஆகிப்போச்சு.
டைம் இல்லை, என்ன பண்ணுறது,
அவளை கொண்டு விடும்போது மாதம் ஒரு திருப்பு வந்துடணும்னு பிளான் போட்டோம். எங்கே நடந்துச்சு?
வர முடியலையா. பருப்பு ஊற்றிக்கலாம்.
இந்த மிளகாத்தூள் மீதி மீறும் போல
எவ்வளோ எடுத்துகிட்டு வந்த? 1 கிலோ எடுத்துகிட்டு வந்துருப்போம்ல.
வந்துட்டு 2 நாள் சமைக்கலைல்ல.
ஆ. ம்.
சாம்பார் சூப்பராக இருக்கே.
சோறு ரெடி ஆகிடுச்சு. ம்.
ம்.
நான் திருப்பி போடுறேன்.
எப்பவுமே அங்கே மீன் பொரிக்கும் போது உங்கள் ஞாபகம் தான் வரும்.
ஏன் என்னைய வந்து பொரிப்பாங்க.
மீன் பொரிக்கும் போதே வந்துடுவியே.
சாம்பார் ரெடி.
முடி தான் நிறையா வளர்ந்துருக்கு செல்லினுக்கு. என்ன எப்படி
ம்.
ஏன்னா நான் முடிக்கு சோறு போட்டிருக்கேன்.
முடிக்கு மட்டும் சோறு போடுறியா?
முடிக்கு மட்டும் சோறு போட்டேன். என்ன ஆயிடுச்சு?
உங்கள் அம்மாவுக்கு பற்றியா முடி வளர்ந்துச்சு?
எங்க இல்லையே,
ம்.
சரி, மீன் திருப்பிடலாம்.
ரெண்டு பேருக்கும் ஒரே மாதிரி முடி.
இந்த மீன் கொஞ்சம் பக்குவமாக எடுக்கணும்.
எல்லா மீனும் எனக்கு தான். என்ன பண்ண?
உன்னோட மீன் தவா எடுத்துட்டு வந்துட வேண்டியதுதானே? பாத்திரம் கழுவி முடிச்ச பிறகு க்ளீன் பண்ண வந்திருக்கியா?
நான் தான் பாத்திரம் கழுவி முடித்தேன்.
ஆ.
இப்போ நான் வந்து க்ளீன் பண்ணிருக்கேன்.
அவ சாலை மீன் கேட்டா, இங்கே சாலை மீன் இல்லை, அவளுக்கு அதான் பிடிக்கும்.
ம். ஆ. ம். ஆனால் இதில் முள் கொஞ்சம் அதிகமாக இருக்கும், பார்த்து சாப்பிடணும்.
அந்த கீழ் வீட்டில் நம்ம இருந்தோம்ல, செகண்ட் ஃப்ளோரு, அங்கே இங்கே கபோர்டு இருந்தது.
ஆமாம். ஆ. இந்த இடத்துல மொத்தம் வந்து 5 ஃப்ளோரு. என்ன எல்லாமே லிவிங் அப்பார்ட்மெண்ட் தான்.
ஆமாம், இல்லை ஒரு 2 பேர் வாடகைக்கு இருக்காங்க.
வாடகைக்கு இருக்காங்க 2 வீடு. வரிசையாக அடுக்கியாச்சு கொடுக்காங்க.
ஹவுஸ் ஓனர் கூட பார்த்துட்டு அசந்து போயிடுவாங்க.
லூலு மார்க்கெட்டில் சிக்கன் வாங்கிட்டு வந்தோம், அது கொஞ்சம் இருக்குது, அதையும் பொரிச்சிடலாம்.
ஆமாம், அதையும் பொரிச்சிடலாம். சுற்றி சுற்றி வாசனை வரும்னு நினைக்கிறேன் அநேகமாக.
ம். ஆ.
ஹாஸ்டலில் இருக்கிற பசங்களுக்கு இந்த மாதிரி வந்து கொஞ்சம் ஒரு வருஷத்துக்கு ஒரு தடவை வந்தால் கூட ஓகே தான். ஆனால் வர முடியாதவங்களும் இருக்காங்க நிறைய பேர்.
ம்.
ஓகேவா? என்ன பண்ணுவாங்க, ஃபாரினில் படிக்க வைக்கிறவங்களாம் என்ன பண்ணுவாங்க?
ம்.
இப்போ இந்த 5 பேரோட அப்பா அம்மாவும் வர முடியாது. ஓகேவா?
ம்.
யாராவது ஒருத்தவங்க வந்து சாப்பாடு செஞ்சு கொடுத்தாங்கன்னா ஒரு அம்மா அப்பா வந்த மாதிரி ஒரு ஃபீலாக இருக்கும். சாம்பார் இறக்கிடலாம்.
ம்.
கடன்.
சிக்கன் மட்டும் லாஸ்ட்டாக பொரிச்சிட்டேன்னா முடிஞ்சது வேலை.
வாஷிங் மிஷின் இருக்கு, வேலை செய்யணும்.
இந்த எடுத்துக்கோங்க. இன்றைக்கி வந்து நம்ம வீட்டில் வந்து சாம்பார், அதுக்கப்புறம் மீன் வறுவல், அதுக்கப்புறம் சுட சுட சோறு.
ம்.
டேபிள் வேண்டாம், கீழே உட்காந்து சாப்பிடலாம். கீழே உட்காந்து சாப்பிடலாம்ல. என்னங்க
அப்புறம் ஆம்லேட்.
அங்கே வச்சிருந்தோம். அங்கே
அப்புறம் omelette, chicken.
omelette, Chicken.
The next day.
எங்கே போகிறோம்?
கறி வாங்க போகலாம். வாங்க. ரொம்ப தூரமாக கடை கிட்டியா?
கொஞ்சம் தூரம் தான் போகணும்.
ஆ,
கொஞ்சம் தூரம் தான் போகணும்.
ஆட்டோவில் போயிடலாமா?
பக்கம்தான், நடந்து ஒரே தெரு. ஆ
பகலில் பார்க்கலையா மாடியில? வாங்க.
ஆ
சுற்றி சுற்றி பில்டிங் தான்.
அதெல்லாம் லைட் எரிஞ்சுது நைட்டு, நல்லா இருந்தது.
இது ஃபுல்லாக வந்து போலீஸ் ட்ரைனிங் எடுக்கணும்
கிரவுண்டு, சைபர்பாத் போலீஸ்.
இந்த பக்கம் மலை தான். மலையை உடச்சி உடச்சி தான் செய்கிறாங்க எல்லாம்.
ம்.
நார்மலாக போக முடியாது.
தெரியல, அங்கே ஃபுல்லாக மலையாக இருக்குது, என்னன்னே தெரியல. இங்கே பார்த்தா பில்டிங்காக இருக்குது.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், குட் மார்னிங், காலை வணக்கம். இன்றைக்கி என்னென்னா, இன்றைக்கி போயிட்டு கறி வாங்கிட்டு வர போகிறோம். கறி வாங்கிட்டு வந்து, மட்டன் வாங்கிட்டு வந்து, சிக்கன் வாங்கிட்டு வந்து பசங்களுக்கு எல்லாமே செய்ய போகிறோம். ஓகேவா?
மேலே மேகமூட்டமாக இருக்குது.
நைட்லேருந்து ஒரு மாதிரி தான் இருக்குது, கத கதன்னு ஒரு மாதிரி கொத கொதன்னு.
ம் ம் ம்
காலைல ஜில் காற்று சூப்பராக இருந்தது. ஆனால் நல்லா இருக்குது கிளைமேட். இந்த கிளைமேட் வந்து செட் ஆயிடுச்சுன்னா நம்மளுக்கு இந்த ஊருக்கு நல்லா செட் ஆகிடும்.
ம். காலைல காற்று வேற இல்லை.
காற்று நல்லா இருக்கு.
சரி வாங்க, ஆட்டோவில் போகணும்.
ஆமாம்,
ஆ
இது மலை மாதிரி இருக்குல்ல ஏறி இறங்குறது.
ஆ.
அது என்னன்னா இப்படி மலை ஏறும் இறங்கும் அந்த மாதிரி இருக்கிறதுனால நடக்க முடியாது.
இது லெஃப்ட் சைடு, லெஃப்ட் சைடு. நான் வெட்டுறாங்கல்ல.
எங்க இருக்கோம்?
Okay okay, stop stop stop.
எங்க நம்ம இப்போ வந்து மட்டன் வாங்க வந்தோம். இது ஏதோ பெரிய மலை மாதிரி தெரியுது.
ஒரே ஸ்ட்ரைட்.
ஆந்திரா ஆடு பார்த்தீங்களா? உங்க ஊர்ல இந்த ஆடு தான் வரும். ஒன்று ரெண்டு மிக்சடாக வரும்.
ஒரு 3 இங்கே வந்து சண்டே மட்டும்தான் ஆடு வெட்டுவாங்களாம்.
ஆ
மற்ற நாள் கோழி, ஆடு கிடையாது.
KG 1000 rupees. KG 1000.
Half KG chicken இல்லையா இங்கே?
Chicken அங்கே. ஆ போதுமா? பீஸு
தோடா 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 தோடா.
ஓகே. ஓகே. இந்த ஆடு நிறைய கொழுப்பு இருக்கு.
பசங்களுக்கு தான் நான் சாப்பிட்றேன். Half KG 500. Can how much?
30 rupees.
30 rupees. வாங்கலாமா?
மல்லீரலா வேணுமா?
சுவரொட்டி செல்லினுக்கு கொடுக்கலாம். போண்டா சூடா வந்து
கறி வாங்க போகும்போது திடீர்னு
எல்லாரும் கடகடன்னு சாப்பிட்றாங்க. நல்லா சூப்பரா.
வடையை பார்த்து நான்
காலையிலே வேகமா என்ன வேலை நடக்குது?
दो मसाला 10 பீஸ் போண்டா. ஓ வடையும் இருக்கு. ஆ போண்டா சார்.
தமிழா
தெலுங்கா? பெரிய வடை இருக்கு.
எவ்வளோ பெரிய வடை போடுறாங்க.
तमिल आपको
பேசுறது புரியுமா? பேசுறதா தெரியாதா?
ஒரு வடை எடுத்து சாப்பிட்றவா?
சாப்பிடுமா.
ஆ
அதாவது இவ்வளோ பெரிய பிஸியான ஏரியா, ஹைடெக் சிட்டி இது. இருந்தாலும் ஒரு அமைதி இருக்கு இல்லைங்க?
எவிட போயிண்டி?
நாங்கள் எங்கே போகிறோம்? சிக்கன் கடையை தேடி போகிறோம்.
அந்த மெயின் ரோட்ல இருக்கா சிக்கன் கடை.
இங்கே இந்த ஊரில் வந்து தயிர் பால் அமேசிங்காக இருக்கு.
ஆ ஆ ஆமாம், மெயின் ரோட்டுக்கே வந்துட்டோம். செம்மையாக இருக்கு ரோடு.
ஏற்கனவே வந்திருக்கிறோம் இங்கே தான்.
ஆமாம்.
Tamil sir?
ஏன்
ஓகே. தமிழ்ல பேச தெரியும் சார்.
தமிழ் தெரியுமா? ஆ தெரியுமா?
தெரியும்.